திருச்சிற்றம்பலம். மொழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மின்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பணிக்குத் துணை அவன் பன்னிருதோள் பயன் கடலை வடிக்குத் துணை வடிவேலும் செங்கோடம் மயூரமுமே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவ பொறுவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களார் மலர்க்கங்கணம் குருவடிவாகி வந்து என் உள்ளம் குளிர குடிகொண்டவே. எல்லாம் வல்ல வழிபடுகிறவர்களாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குரு முதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜருடைய குருவர்களையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி திருக்கைலாய பரம்பரை மெய்கண்டார் சந்தான திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய குரு முதல்வர் நமசிவாய மூர்த்தி அவருடைய மகரத்தடை நாள் தை அசுபதி குருபூஜை பெருவிழாவிலே தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் நேற்றிலிருந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய இரண்டாம் நாளிலே கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலிலே போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய 24வது பட்டம் திருவாவடுதுறை ஆதீனம் குருமகா சன்னிதானங்களுடைய திருவருளினை வணங்கி இங்கு எழுந்தருளி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தம்புரான் சாமிகளை இங்கு சிறப்பு விருந்தினராக தம்முடைய அருட்பணிகளை எல்லாம் சமய சமுதாய கல்வி பணிகளுக்காக செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சென்னை ராகவேந்திரன் ஐயா அவர்களே, இங்கு திருமுறைகளை எல்லாம் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓதுவாமூர்த்திகளே, முன்னால் அமர்ந்திருக்கின்ற சைவ சித்தாந்த வகுப்புகளிலே கலந்து கொண்டு சான்றிதழ் பெற்று அமர்ந்திருக்கின்ற அடியார் பெருமக்களே, கூடியிருக்கின்ற அனைவருக்கும் உடைய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈதோர் பிறவி வாய்த்தது நல்லமக்கு என்று நம்முடைய அருளாளர்கள் போற்றுவார்கள். கிடைத்திருக்கிற இந்த பிறவியினுடைய பயனை அடைய வேண்டும் என்று நம்முடைய அருளாளர்களால் நமக்கு போற்றி இருக்கின்றார். அப்படி இந்த பிறவி எடுத்ததனுடைய பயனாக நல்லதை பார்க்க வேண்டும், நல்லதை கேட்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆகவே இப்பிறவி தப்பினால் எப்பிறவி கிட்டுமோ, அரிதென்று மானிடராய் பிறத்தல் அரிதோ என்று நமக்கு நம்முடைய அருளாளர்கள் போற்றி இருக்கின்றார்கள்.
மனித பிறவியும் வேண்டுவதின் மானிடத்தை என்று நமக்கு அப்பர் பெருமான் போற்றுவார். மணிவாசக பெருமான் சிவபுராணத்திலே சொல்லுகின்ற பொழுது எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் என்று போற்றுவார். புல்லாகி பூடாகி புழுவாய் மிருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வந்தசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற தாவர சங்கமத்தும் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் என்று சொல்லுவார். உலகத்திலே நாம் பிறந்து பிறந்து உழன்று இந்த மானிட பிறப்பை அடைந்திருக்கின்றோம். இந்த பிறவி எடுத்ததனுடைய பயனை என்ன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏதோ இந்த உலகத்திலே பிறந்தோம், வளர்ந்தோம், சென்றோம் என்று இல்லாமல் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோயும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்ற வள்ளுவப் பெருமானுடைய வாக்குக்கிணங்க இந்த தென் பாரதத்திலே, குறிப்பாக இந்த அருளாளர்களெல்லாம் தோன்றிய மண்ணிலே நாம் எல்லாம் பிறந்திருப்பதை இந்த நாம் செய்த புண்ணியம். பாரத தேசமே ஆன்மீக பூமி. இந்த இந்திய தேசத்திலே, பாரத தேசத்திலே தென் பாரதம் இன்னும் சிறப்பு. தென் தேசத்திலே அதை காட்டிலும் சிறப்பு இந்த தமிழகம். என்றால் ஆயிரக்கணக்கான திருக்கோயில்கள். அந்த திருக்கோயில் எல்லாம் நம்முடைய மூவர் பெருமக்கள் எல்லாம் எழுந்தருளி செய்து போற்றிய சிறப்பு. 276 திருக்கோயிலுக்கு அவர்கள் எல்லாம் சென்று போற்றி பரவிய சிறப்பு உண்டு. அந்த வகையிலே இந்த மண் நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனம், துறசை ஆதீனத்தினுடைய சிறப்பு நாம் எல்லாம் பெற்ற ஒரு சிறப்பு. ஏனென்றால் இந்த இடத்திலே நாம் வந்து அமர்ந்திருப்பதே பெரிய புண்ணியம். ஏனென்றால் திருமூலர் இந்த இடத்திலே இருந்து ஆண்டிற்கு ஒரு பாடலாக பாடி நமக்கெல்லாம் அருளிய சிறப்புண்டு. அப்படிப்பட்ட சிறப்புடையதாக உடைய இந்த மண்ணிலே நாம் எல்லாம் இந்த வந்து அமர்ந்து குருமூர்த்தி எல்லாம் வணங்குவது நாம் இந்த பிறவியிலே பெற்ற சிறப்பு. அப்படிப்பட்ட மண்ணிலே நம்முடைய 23வது ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் நம்முடைய திருமணத்தோடு மூன்றாம் குருமகா சன்னிதானங்களோடு நீண்ட நெடிய ஒரு தொடர்புடையவர்கள். எப்படி என்றால் இந்த திருமணத்திற்கு பல்வேறு திருக்கோயில் எல்லாம் உண்டு. அந்த ஆதீனத்துக்குரிய திருக்கோயில்களிலே ஒன்றாக போற்றப்படுவது அடியாருக்காக அமைந்திருக்கின்ற ஒரே ஒரு திருக்கோயில் திருப்பெருந்துறை ஆவுடையார் திருக்கோயில். அந்த திருக்கோயிலுடைய திருப்பணியை செய்கின்ற பெரும் பேறு எங்களுடைய குருமகா சன்னிதானங்களுக்கு கிட்டியது, மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுக்கு கிட்டியது. இந்த ஆதீனத்துக்கு பல்வேறு திருக்கோயில்கள் உண்டு. அந்த திருக்கோயிலிலே சிறப்புடையதாக போற்றப்படுவது திருப்பெருந்துறை திருக்கோயில். என்ன சிறப்பு என்றால் மணிவாசக பெருமானுக்குரிய கோயில். அவர் முதலமைச்சராக இருந்து கொண்டு வந்த பொன்னையும் பொருளையும் கொண்டு இறைவனுக்காக கோயில் அமைத்தார்.
எல்லா திருக்கோயிலும் இறைவனுக்கு திருத்தேர், ஆனால் அங்கு மட்டும் அடியாருக்கு திருத்தேராக அமைந்திருக்கின்றது. மார்கழி திருவாதிரையும் ஆணி திருமஞ்சனமும் அங்கு மணிவாசக பெருமான் அந்த திருத்தேரிலே எழுந்தருளி செய்கின்ற சிறப்பு உண்டு. 10 நாள் உற்சவம் அங்கே இருக்கும். அப்படிப்பட்ட திருக்கோயிலுடைய திருப்பணிகள் பல ஆண்டுகளாக தடைகளாக இருந்தது. அப்பொழுது உங்களுடைய கொங்கு நாட்டிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு நீதி அரசராக இருந்தவர்கள் செங்கோட்டு வேளன் அவர்கள். இதற்கு முன் இருந்த ஆதீனங்களோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள். இப்படி வந்து உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த திருக்கோயில் எவ்வளவோ முறை நாங்கள் எல்லாம் திருப்பணிகளை எடுத்து விட்டோம், ஆனால் ஏதோ வகையிலே தடங்களாக இருக்கின்றது என்று சொன்ன பொழுது நீதியரசர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய கொங்கு நாட்டிலே siravai aadheenam இருக்கின்றது, மூன்றாம் குருவா சன்னிதானங்கள் அவர்கள் தொட்டது தொடங்கும், ஆகவே அவர்களை அழைத்து அவர்கள் மூலமாக இந்த திருப்பணிகளை தொடங்குங்கள் என்று சொன்னார்கள். உடனே அழைத்தார்கள். 1987ஆம் ஆண்டு இங்கே வந்து சந்தித்து விட்டு மறுநாள் அங்கே சென்று திருப்பணிகளை எல்லாம் திருக்கோயிலுக்கு வழிபாட்டுக்கு செல்லலாம் என்று சன்னிதானங்களுடைய உத்தரவு. திருவிடை மருதூரிலே 87 டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி அங்கு இரவு தங்கி, 23ஆம் தேதி இரவு தங்கி இருக்கிறோம். காலையில புறப்பட்டு செல்லணும். ஆனால் அன்றைய நாளிலே பார்த்தால் அன்றைய முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் காலமாகிவிட்டார்கள். அன்னைக்கு தடங்களாக போயிடுச்சு. பல முறை 100 ஆண்டுகளாக தொடங்கி தொடங்கி நின்று விட்டதை என்று வருத்தம் இருந்தாலும் அதன் பின்பு 2-3 நாட்களுக்கு அங்கே தங்கி இருந்தார்கள். அதன் பின்பு அந்த திருப்பெருந்துறைக்கு சென்றார்கள். அங்கே சென்று திருப்பணிகள் எல்லாம் தொடங்கப்பட்டது. 3 ஆண்டுகளிலே மிக சிறப்பான திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்றது. அதற்காக ஈரோட்டிலே இருக்கின்ற திருக்கூட்ட அன்பர்கள் எல்லாம் நம்முடைய கைலை புனிதராக இருந்த நம்முடைய அழகப்பன் ஐயா அவர்களும் பல அடியார் பெருமக்கள் எல்லாம் அதற்காக அங்கே வந்து பல ஆண்டுகள் தங்கி இருந்து அந்த திருப்பணிகளை எல்லாம் தொடங்கி செய்தார்கள். எங்களுடைய சன்னிதானங்கள் 50 முறை அந்த திருப்பணிக்காக வந்தார்கள். அந்த திருக்கோயிலும் 2 திருக்கோயில் எல்லாம் செய்தார்கள். அதன் பின்பு 50 ஆண்டுகள் ஓடாத திருத்தேரையும் ஓட்டிய சிறப்பு எங்களுடைய குருமகா சன்னிதானங்களுக்கு உண்டு. திருவாசகத்திலே திருவாசகம் முழுவதும் கல்வெட்டாக அவர்களுடைய முயற்சியிலே அங்கு வைக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த திருமடத்திற்கு கௌமார மடத்திற்கு இருக்க தொடர்புக்காக அந்த செய்தியை நினைவுபடுத்தினேன். மணிவாசக பெருமான் சொல்வார், இறைவனை எப்படி அடைவது? எத்தனையோ வழிகளெல்லாம் இருக்குது, எத்தனையோ மார்க்கங்கள் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட நமக்கு எளிமையாக காட்டுகின்றார். அழுதால் உனை பெறலாமே, யானே பொய், என் நெஞ்சமும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உனை பெறலாமே.
அழுதால் உன்னை பெறலாமை என்று சொல்வது போல இறைவனை அழுது அரற்றி இறைவனை அடைய முடியும் என்பதற்கு மணிவாசகப் பெருமான் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அதற்கு முன்பு அழுது இறைவனை அடைந்தவர் நம்முடைய முதல் அருளாளராக போற்றப்படுகின்ற ஞானசம்பந்த பெருமான். என்ன செய்தார்? 3 வயது குழந்தை, அந்த குழந்தை தந்தையார் தன்னுடைய நீராடுவதற்காக செல்லுகின்றார். அப்பொழுது அந்த குழந்தையும் வருகின்றேன் என்று அடம் பிடிக்கின்றது. குழந்தையை அழைத்துச் சென்று திருக்கோயிலுக்கு முன்பாக இருக்கின்ற முற்றத்திலே விட்டுவிட்டு அவர் நீராடுகின்றார். நீராடுகின்ற பொழுது அவர் இறைவனை பார்த்து அம்மே அப்பா என்று அழ இறைவன் அவருக்கு உமையம்மையோடு தோன்றி ஞானப்பாலை ஊட்டினார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்தது. அதைத்தான் சொல்லுவார், அழுதால் உன்னை பெறலாமே என்று சொல்வது போல இந்த ஞானக்குழந்தை அழுதது, இறைவன் தோன்றினார். அதுபோல நாமும் இறைவனிடத்திலே வந்து இறைவனை போற்றி மன்றாடி வேண்டுகின்ற பொழுது இறைவன் அருள்வார் என்பது நாம் பார்த்திருக்கின்றோம். ஞானசம்பந்த பெருமான் சொல்வார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கின் மெய்ப்பொருளாவது நாதமும் நாமம் நமசிவாயவே என்று சொல்வார். இறைவனை நாம் அழுது அரற்றி இறைவனை அடைய முடியும் என்பதற்கு ஞானசம்பந்த பெருமானாக நாம் சிறப்பை பெருக்கின்றோம், பார்க்கின்றோம். ஏன் அழுதார்? உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக ஞானசம்பந்த பெருமான் அழுதார் என்பதை பார்க்கின்றோம். அதை சேக்கிழார் பெருமான் சொல்வார், வேதம் வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத வரம்பழை ஒழிய புனிதவாய் மலர்ந்து அழுது அருள என்று சொல்கின்றார். இந்த குழந்தை அழுதது, இந்த உலகமெல்லாம் அருள் பெற்றது என்பதை பார்க்கின்றோம். ஒரு குழந்தை அழுதால் பசிக்காக அழுகும். ஆனால் அந்த குழந்தை அழுதது உலகமெல்லாம் உய்வு வர வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தை அழுதது என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்றார். 3 வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது பாடுகின்ற ஆற்றலை பெற்றார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்று. அப்படிப்பட்ட சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது இந்த மண். சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்து. இந்த மண்ணிற்கு என்ன சிறப்பு? நம்முடைய திருக்கைலாய பரம்பரையிலே இருந்து வந்த நமசிவாய குருமூர்த்தி உள்ளிட்ட அருளாளரெல்லாம் தோன்றிய மண். அப்படிப்பட்ட அருளாளரெல்லாம் வந்து வணங்கி இங்கு இருந்த இடத்திலே நாம் வந்து இருப்பதே நமக்கெல்லாம் கிடைத்த பேறு. சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், பால் என்று இருந்தால் சுவையுடையதாக இருக்க வேண்டும், கண் என்று இருந்தால் ஒளியுடையதாக இருக்க வேண்டும், விண் என்று இருந்தால் நல்ல மழை பொழிய வேண்டும். வேதம் என்று இருந்தால் ஐந்தெழுத்தினுடைய சிறப்பை சொல்லுவதாக இருக்க வேண்டும். மண் என்று இருந்தால் அந்த மண்ணிலே தோன்றிய அருளாளர் எல்லாம் தோன்றிய மண்ணாக இருக்க வேண்டும். சேக்கிழார் பெருமான் சொல்வார், பண்ணின் பயனாம் நல்லிசையும் பாலின் பயனாம் இன்சுவையும் கண்ணின் பயனாம் பெருவளையும் கருத்தின் பயனாம் எழுத்தன்றும் விண்ணின் பயனாம் பொழிவளையும் வேதம் பயனாம் சைவம் போல் மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோர் என்று சொல்வார். இந்த மண்ணிற்கு அளவில்லாத ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. ஆகவேதான் நாம் எல்லாம் இந்த பிறவி எடுத்ததனுடைய பயனாக இந்த நாளிலே இங்கே வந்து அமர்ந்து நம்முடைய குருவர்களை எல்லாம் பெறுவதற்குரியதாக இருக்கின்றது. நம்முடைய அருணாத பெருமான் போற்றுவார். ஏன் இறைவன் கங்கையை தன்னுடைய தலையிலே சூடியிருக்கின்றார்? நம்முடைய பாவத்தை எல்லாம் போக்குவதற்காக சூடியிருக்கின்றார். நாம் எவ்வளவுதான் நீராடினாலும் நம்முடைய பாவங்கள் நீங்காது. ஆகவே இறைவன் தன்னுடைய கங்கையை தன்னுடைய தலையிலே சூடி அடியாருடைய பாவங்கள் எல்லாம் போக வேண்டும், ஆகவே அவர்களெல்லாம் நீராட வேண்டும் என்று போற்றுவது போல இப்படி அருமையாளர் பெருமான் போற்றுவார். பேச்சைத்தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழியவளை விட்டவா செஞ்சடா அவிமேல் ஆற்றை பணியை இதழியை இன்பையை அப்புளியின் கீற்றை புனைந்த பெருமான் குமார் கிருபாகரனை என்று போற்றுவார். ஆகவே அவர் அணிந்திருக்கின்ற அந்த நம்முடைய பேச்சை தவம் சற்றமில்லாத நாம் எல்லாம் என்ன செய்கின்றோம்? இந்த பிற நாம் கேட்கின்ற வரைக்கும் நல்லா இருக்கும். எல்லாரும் திறந்து வாரந்தோறும் மாதந்தோறும் சென்று சித்தாந்த வகுப்பிலே கலந்து கொள்வோம். கலந்து கொண்டு நமக்கெல்லாம் நினைப்போம், இந்த உலக இச்சையிலே இருந்து நீங்க வேண்டும், இந்த பந்த பாசத்திலே இருந்து நீங்க வேண்டும், உலக இயலிலே இருந்து நீங்க வேண்டும் என்று நாம் எல்லாம் படிப்போம். எத்தனை நேரம் அந்த வகுப்பு நடக்கிற 4 மணி நேரம் 6 மணி நேரம் நமக்கெல்லாம் அந்த எண்ணங்கள் இருக்கு. இந்த மும்மலத்திலே இருந்து நீங்க வேண்டும் என்று நினைப்போம். பசுபதி பாசம் என்று சொல்லுகின்ற ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லுவோம். இந்த மலங்களிலெல்லாம் இருந்து நீங்கி இந்த உலக இன்பமே வேண்டாம், இந்த குடும்பமே வேண்டாம், பிறப்பே வேண்டாம், உலகிலே இருந்து நாம் பேரின்பமாகி இறைவனுடைய திருவடியை பெற வேண்டும், அவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று சிந்திப்போம். அது எவ்வளவு நேரம் இருக்கு? இந்த வகுப்பு முடிகிற வரைக்கும் இருக்கு. வீட்டுக்கு போனோடனே இந்த மாதம் நீங்கிவிடும், உலக பாசத்திலே போய்விடும். பதியை அடைய வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருப்போம். வீட்டிற்கு போன உடனே பாச இன்பத்திலே மூடிவிடுகின்றோம். அதனால் நமக்கு என்ன தெரிகிறது இல்லை, இந்த ஆணவ இருள் நம்மை மறைத்து விடுகின்றது. நம்மையும் அறியாது உலகத்தில் என்ன இருக்கின்றது என்று அறியாத ஒன்றாக இருப்பது அந்த ஆணவ இருளிலே நாம் மூழ்கி விடுகின்றோம். அந்த இருளிலே இருந்து நீங்க வேண்டும் என்றால் உலகிலே இருந்து நாம் எல்லாம் விடுபட்டு பேரின்பமாகி இறைவனை அடைவதற்கு தினம்தோறும் சிந்திக்க வேண்டும். நித்தலும் எவ்விதானுடைய கோயில் நம்முடைய திருமுறை சொல்லுகின்ற பொழுது நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவம் நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு வெடுக்கிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி என்று போற்றுகின்றார். நித்தலும் போகணும். நம்முடைய சமயம் என்ன சொல்லுது? தினந்தோறும் கோயிலுக்கு போகணும். நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு. எப்ப போகணும்? எல்லா நேரம் நமக்குரியது, 6 காலங்களும் நமக்குரியதாக இருக்குது. மற்றவர்கள் போல 5 நாட்கள் 6 நாட்கள் பாவத்தை செய்து 6வது நாள் போய் 7வது நாள் போய் என்னுடைய பாவத்தை எல்லாம் போக்கி கொண்டு சொல்வதில்லை. நாம் எல்லாம் புண்ணிய ஆத்மா, பாவிகளேன்னு நாம் சொல்றதில்லை. நாம் எல்லாம் இந்த மண்ணிலே பிறந்திருப்பதற்கு புண்ணியம் செய்ததற்கு நின்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. புண்ணியம் செய்தது காரணத்தால் தான் நாம இந்த பிறப்படுத்திருக்கின்றோம். இல்லைன்னு என்ன பண்ணுவோம்? நான் முதல்ல சொன்னது போல புல்லாகி கூடாகி பல்விருகமாய் என்று சொல்வது போல அந்த பிறவையெல்லாம் எடுத்து பிறப்பெல்லாம் எடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த பிறப்பில் இருந்து நீக்கி நாம் இந்த பேரின்பத்தை அடைவதற்காக நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் காட்டியிருக்கின்ற அருள் நூல்களை எல்லாம் கற்று நல்வழியிலே செல்வதற்காக இந்த பிறப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த பிறவி எடுத்தனுடைய பயனை அடைய வேண்டும் என்றால் இறைவனை சிந்திக்க வேண்டும். பெருமான் மிகச் சிறப்பாக சொல்லுவார். எப்படி கடல் இருக்கின்றது, சமுத்திரம் இருக்குது, அதனை பார்க்கின்ற பொழுது அலைகளெல்லாம் நன்றாக இருக்குன்னு, அந்த அலைகளெல்லாம் குறைந்தால் சென்று நீராடலாம்னா எப்பவுமே போய் நீராட முடியாது. அந்த அலை குறைக்கு அலை இருக்கின்ற பொழுது நல்ல பயிற்சி இருந்தால் என்ன பண்ணலாம், அந்த அலையிலேயே நீராட முடியும். பிறவியாகிய துன்பத்தில் இருக்கும் இதை நீந்துவதற்கு நமக்கு தெப்பமாக இருப்பது திருவருளும் குருவருளும். அதை சிக்கன பிடித்தால் எங்கெழுந்தருளுவது நீ என்று நம்முடைய மணிவாசக பெருமான் சொல்லுவார். பாலினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினை பாவியேனுடைய உணினை உருக்கி உள்ளொளி வருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதை நீ என்று சொல்லுவார். ஆகவே நாம் பற்றுக்கோடாக பற்றுக்கொள்வதற்குரியதாக இருப்பது இறைவனுடைய திருவடி. இதைத்தான் நமக்கு பிறவி பெருங்கடல் நீந்துவர் ஒரு வினா, நீந்தால் இறைவனடி சேராதார். இறைவனடி சேராதவர்கள் நீந்த முடியாது. அந்த இறைவனுடைய திருவடியை பற்றியவர்கள் இந்த உலக இன்பத்திலே இருந்து நீங்க முடியும் என்று நமக்கு குருவருள் மூலமாக திருவருளை பெறுவதற்கு காட்டியிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த குரு பூஜை விழாவிலே எல்லாம் கலந்து கொண்டு குருவருளையும் திருவருளையும் பெறுவதற்கான வாய்ப்பை நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் அருளியிருக்கின்றார்கள். அவருடைய திருவருளை சிந்தித்து இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டு இங்கு சிறப்பித்த மற்ற அடியார் பெருமக்களுக்கும் இங்கு வந்து சைவ சித்தாந்தத்தை முழுமையாக கற்று தேர்ந்தெடுக்கின்ற அடியார்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.